அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ராசியிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து ராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரகதியிலையும் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசி சதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் துன்பங்கள் விலகி இன்பங்கள் கண்டிப்பாக கிடைக்க போது ஒரு நல்ல வழியோட இந்த மாதம் உங்களுக்கு துவங்குது ஆவணி மாதம்னா விநாயக பெருமானுடைய மாதம் விநாயக பெருமான மனதார மீனராசி அன்பர்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில பல்வேறு வகையான துன்பங்கள் விலகி இன்பங்கள் நிச்சயம் கிடைக்கும் மீனராசி அன்பர்கள் நிறைய கஷ்டப்படுறீங்க ஆனா எதுவுமே மாறவே இல்லை எல்லாமே அப்படியே இருக்கு பாருங்க இதுதான் ஆடி மாதம் உங்களுக்கு நடந்துச்சு உழைப்பில் மூலதனம் அதிகமாக நீங்க கொடுத்தாலும் அவுட்புட் என்னவோ கம்மியா தான் இருக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சா ஐநூறு ரூபாய் தான் கையில கிடைச்சிருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் இந்த மாதத்துல நமக்கு செலவுன்னு பிளான் பண்ணோம்னா நான்காயிரம் ரூபாய் செலவாகும் இது ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்க ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன் இந்த ஆறாம் வட்ட அதிபதியா சூரியன் இருக்கிறதுனால வாழ்க்கையில கேற்ற மரியாதையும் சரி கேற்ற பலனும் சரி இல்லாம இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி அதுக்கு ஒரு விமோச்சனம் ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் ஆவணி மாதம் மீனராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரும் மாதமா இருக்க போதுங்கிறது தான் உண்மை காரணம் நீங்க என்னதான் அடுத்தவங்களுக்கு நிறைய புத்திமதி சொன்னாலும் அடுத்தவங்க பேச்ச கேட்கலனாலும் அடுத்தவங்களால நீங்க சில பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு போதும் சாமி வெளியில வந்துருவோம் இதுக்கப்புறம் நம்ம இனிமே இப்படி இருக்க கூடாதுன்னு நினைச்சவங்க கூட திரும்ப அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உங்களுக்கு திரும்ப வருதுன்னா காரணம் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தான் தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் பிறருக்கு செய்யணுங்கிற ஒரு பரிபூரண எண்ணம் உடையவர்கள் யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான் மீனராசி அன்பர்கள் மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம பேசுறவங்க மனசுல தவறான எண்ணங்கள் எதுவும் இல்லாதவங்க அடுத்தவங்களுடைய உதவிக்காக இருக்கும் ஒரு ரூபாய கூட செலவு செய்யும் மனப்பான்மை உடையவங்க இந்த மீனராசிக்காரங்க வெளியில பார்க்கும் போது கொஞ்சம் கஞ்சத்தனம் உடையவர்கள் மாதிரி மற்றவங்களுக்கு தெரியும் சிக்கனம் அதிகம் உடையவர்களா கூட இருக்கலாம் ஆனா ஒரு உதவின ஒருத்தவங்க நாடி வந்தாலும் காதல்ங்கிற ஒரு வலையில விழுந்தாலும் பசிங்கிற விஷயத்தை உணர்ந்தாலும் உதவிங்கிற ஒற்றை வார்த்தைக்கு மீனராசி அன்பர்கள் உடன்பட்டவர்களாக மட்டும்தான் இருப்பாங்க அவமானங்கள் அசிங்கங்கள் ஏமாற்றங்கள் துரோகங்கள் இதையெல்லாம் அதிகமாக சம்பாதிச்சாலும் மனசில் என்றைக்குமே ஒரு வைராக்கியத்தோடு செயல்படுபவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் ஆனால் இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சுட்டு இருந்தவங்க யாருன்னா மீனராசி அன்பர்கள் தான் குழந்தையாக இருந்தாலும் சரி தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி மத்தனத்துக்கு இரண்டு பக்கமும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளை இரண்டு பக்கமும் சமாளிக்க கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்கள் ஒரு பின்னா இருக்காங்க அப்படின்னா அம்மா கிட்டையும் சண்டை வரும் ஹஸ்பண்ட் கிட்டையும் சண்டை வரும் பொண்ணுகிட்டையும் சண்டை வரும் சுத்தி இருக்கவங்க கிட்டையும் சண்டை வரும் காரணம் இவங்களுடைய நேர்மை இவங்களுடைய உபதேசம் எங்கேயுமே தனக்கு மனசுல தோன்றும் விஷயத்த பேசி சண்டை உருவாக்கி அது தவறுங்கிறத உணருவாங்க காரணம் என்னன்னா ஏன் நம்ம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடணும் நம்ம ஏன் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் நம்ம நம்ம ஃபேமிலி இருந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப லேட்டாக தான் வரும் மீனராசி அந்த ஆவணி மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பார்க்கும்போது ஏழரை சனியுடைய தாக்கம் பெருசா அவங்களுக்கு இல்லைன்னு நம்பலாம் ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல விரையமோட்ட ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு இப்போ கடந்த காலகட்டங்கள்ல நிறைய சறுக்கல்களை கொடுத்திருக்கலாம் பொருளாதாரம் ரீதியாவும் சரி உடல் ரீதியாவும் சரி சில சருக்கல்களை சந்திச்ச மீனராசி அன்பர்கள் எப்போ இதிலிருந்து மீண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ல விடை தெரியாம சுத்திட்டு இருந்தீங்க இல்லையா சனி பகவான் இப்போ வக்கரகதியில இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும் விரயங்கள் குறையும் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு பரிகாரங்கள் செஞ்சு நிறைய நல்லெண்ணெய் தீபம் ஏத்திட்டு வந்தீங்கன்னா நல்லது செஞ்சீங்கன்னா சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் இந்த அருள் பல விதத்திலையும் முன்னேற்றத்தையும் பல தடைகளை உடை தெரியவும் கண்டிப்பா உறுதுணையா இருக்கும் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்தில் ராகு பகவான் மோசமா இருக்க கூடாது இருந்தால் இருந்தா உங்களுக்கு பகவானோட புத்தி நடக்கும் பட்சத்துல என்ன நடக்கும் இப்ப கோச்சாரத்துல மீன மீனராசில சஞ்சாரம் செய்கிறதுனால சில தேவையில்லாத பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும் சந்திரன் ராகுவோட சேர்க்கை பெறக்கூடிய நாள் வரும்போது பெண்களால் பெண்களால பிரச்சனைகள் உண்டாகும் சந்திரன் சுக்கரனோட இணையும் போது மூன்றாம் நபர் மூலமா பிரச்சனைகள் ஏற்படும் சந்திரன் சூரியன் புதன் மற்றும் குருவோட உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஆவணி மாதம் உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிறத கடந்து ஒரு பாசிட்டிவிட்டி உண்டாக குரு பகவான் உதவிகரமாக இருப்பார் இந்த மாதம் நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அதுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாயோட இணைந்திருக்கிறதுனால கோர்ட் வழக்குகளில் நிலுவையில் இருந்த கேஸ்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இல்ல வழக்கு தள்ளுபடிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கு குரு பகவானுடைய பார்வை ஆவணி மாதத்துல பல நன்மைகளையும் பல சந்தோஷங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் யோகங்களை உண்டாக்குவர் முக்கியமா மனசளவில் ஒரு நம்பிக்கை ஒரு தைரியம் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்கிற ஒரு மன தைரியத்தை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருப்பார் அதே நேரத்துல இந்த மாத தொடக்கத்திலேயே செவ்வாய் பகவான் பயிற்சியாளர் இந்த செவ்வாய் முயற்சி ஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்தார் இந்த நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மாதத்துல வீடு கட்டணும் நினைக்கிறீங்கன்னா மீனராசி அன்பர்கள் வீடு கட்டுவீங்க வீடு குடி போகணும் நினைக்கிறீங்கன்னா குடி போவீங்க இந்த மாதம் உங்களுக்கு வீடு சேஞ்ச் பண்ணணும் வாஸ்து பறி வீட்டுல சில மாற்றங்கள் செய்யணும் இல்லை நான் இருக்கிற வீட்டுல பல சிக்கல்கள் இருந்துட்டு இருக்கு நான் தெற்கு பார்த்த வீட்டுக்கு போயிட்டேன் எனக்கு ஒத்து வராத வீட்டுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் கண்டிப்பா வீடு மாறுறது ரொம்ப பாசிட்டிவ் ஆகும் பெட்டராவும் உங்களுக்கு இருக்கும் அதே நேரத்துல சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறார் ஆறுல சூரியன் போறாருன்னு பயப்பட வேண்டாம் அது அவருடைய சொந்த வீடு சோ மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது மட்டும் கவனம் தேவை மீனராசி என்பவர்களுக்கு யாரையும் ரொம்ப நம்பாதீங்க ஏன்னா சுக்கரன் புதன் இருவரும் இணைந்து அந்த ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க அப்ப என்ன ஆகும்னா ஆசைய காட்டி மோசம் செய்யக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாதம் ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி இது கரெக்டா நம்ம செய்யலாமாங்கறத ஒரு நிமிஷம் யோசிச்சீங்கன்னா போதும் அதுல சக்சஸ்ஃபுல்லா நீங்க ஜெயிச்சிருவீங்க இந்த மாதம் கேது பகவானாலும் எந்தவிதமான பிரச்சனைகளும் புதுசா ஏற்படாது உங்களுக்கு உங்களுக்கு பயப்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதுல இருந்து நீங்க ஈஸியா வெளியில வந்துடலாம் படிப்புல மாணவர்களுக்கு நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கும் வேலை வாய்ப்பு கட்டாயமா கிடைக்கும் குரு பலன் கோச்சார அடிப்படையில பொருந்தி இருக்கிறதுனால விஷயத்தை பேசலாம் உடல் ரீதியான பிரச்சனைகள்ல மட்டும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது இந்த மாதம் உங்க கோச்சாரம் நல்லா இருக்கு அதே நேரத்துல சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ஆபரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மேஜரா கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது வேலை வாய்ப்பு அலுவலகங்களில் கவனம் தேவை கடைசியா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அரசாங்க துறையில இருக்கக்கூடியவங்க ஆசிரியர்கள் போலீஸ் துறையில இருக்கவங்க அரசியல்வாதிகள் மருத்துவர்கள் யாரா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமா செயல்படுங்க ரொம்பவே கவனமா இருங்க நமக்கு தெரிஞ்சவங்கன்னு நம்பி இருந்தாதீங்க அவங்களும் சில விதங்கள்ல உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய நபர்கள மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு நீங்க ரொம்ப கரெக்டா இருந்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா ரொம்ப தெரிஞ்ச விஷயத்த செஞ்சீங்கன்னா துன்பங்கள் விலகி இன்பங்கள் பிறக்கும் மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு நீங்கள் உங்களை சந்திக்கிறோம்